வணக்கம். அனைத்து பெண்களுக்கும் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். அதே நேரம் பெண்களுக்கு பக்கபலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பாக, பெண்களுக்கு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும் நன்றிகள். இன்றைய தினம் வந்து அனைத்துலக பெண்கள் தினம். எல்லோரும் வந்து பெண்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லி பெண்கள என்னென்னு சொல்கிறது, அந்த காலத்தில் இருந்த அந்த அடக்குமுறைகள் ஒடுங்கி அந்த சம உரிமை வந்து கிடைக்க பெற்றிருக்குன்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷமா எல்லாம் இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய நாட்டில் ஒரு பெண் பிள்ளை தன்னை வந்து காணொளி எடுக்க வேண்டாம், தனக்கு வந்து அந்த காணொளியை எடுத்து நீங்கள் அதில் பகிர வேண்டாம்னு சொல்லி மறுக்கும் போது, இல்லை உன்னுடைய வறுமை உன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கு நீ எடுக்காம உன்னுடைய அம்மாவுக்கு நீ ஆதரவா இல்லாமல் இருக்கிற, நீ பெரிய அழகு ராணியா என்று சொல்லி என்னன்னு சொல்றது, இந்த சொற்களால் வந்து வசப்பாடி ஒரு பலாத்காரமாக வந்து அந்த காணொலியை எடுக்கிறதுக்கு முயற்சிக்கக்கூடிய ஆட்கள் வந்து எங்களுடைய மண்ணில் இருக்கின்றார்கள். தங்களுடைய சுய லாபத்துக்காக வறுமையை வந்து பயன்படுத்தி, அதுவும் ஒரு சிறுமி பெண் பெண் குழந்தை ஒன்று, கல்வி கற்றுக்கக்கூடிய பெண் குழந்தை ஒன்று மறுக்கின்றது தன் முகத்தை காட்ட வேண்டாம்னு சொல்லி. இல்லை நீ வரத்தமானம், நாங்கள் இப்படித்தான் எடுக்கிற, நாங்கள் அப்போதான் உங்களுக்கு உதவி கிடைக்கும் என்ற மாதிரி பேசி, அதை விட ஒரு படி மேலே போய் நீ பெரிய அழகு ராணியா, அதாவது வந்து நீ பெரிய ஐஸ்வர்யா ராயான்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்து கேட்டு அந்த பிள்ளைய வந்து உள்ளத்தாலே நோகடிச்சு அந்த தன்னுடைய காணொளிக்கு வந்து அந்த பிள்ளைய வந்து விருந்தாக்குற, அது என்னன்னு சொல்ற, தன்னுடைய உழைப்புக்கு வந்து அதை ஒரு கண்டென்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அவர் முயற்சித்து ஒரு வீடியோ ஒன்று நேற்று வெளியாக இருந்தது. இதைத்தான் நான் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன் சொல்லியிருந்தேன். நான் நீங்கள் இந்த மாதிரி போடுறது தவறு, முகத்தை காட்டாமல் செய்யுங்க, உதவி செய்யுங்க, ஆனால் முகத்தை காட்ட வேண்டாம் வேண்டாம். அப்போ எல்லோரும் வந்து சொல்லியிருந்தவ அவை இந்த சமூகத்தில் ஈடுபடுதுன்னு சொல்லி. இதுலேருந்து விளங்குது உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து அவர் கேட்டிருப்பார் அப்படின்னு. சம்மதம் கேட்குற ஆள் மாதிரி தெரியல, சம்மதம் கேட்குற ஆள் மாதிரியால் இருக்குது பார்க்க. அவர் என்ன சொல்லுகின்றார், நாங்கள் வீடியோ எடுத்து எங்களை பற்றி தெரியும் தானே, நாங்கள் வீடியோ எடுத்து தான் இந்த காசை கொடுக்குறாங்க, காசு வேணுமெண்டா வந்து வீடியோவில் மோ முகத்தை காட்டுன்ற மாதிரியான ஒரு பலாத்காரம் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ எத்தனையோ பேர் வந்து அந்த வறுமைக்காண்டி வந்து விரும்பியும் விரும்பாமலும் கட்டாயத்துக்காக வந்து அந்த வீடியோ கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போது விளங்குதா இது எவ்வளவு பெரிய ஒரு சட்ட விரோதமான செயல். இதுகளெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுக்க மாட்டீங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் க பார்த்து க நடவடிக்கை எடுத்து உள்ளே போட மாட்டீங்க.
சாதாரணமாக வந்து விளையாட்டு போட்டி வீடியோ எடுக்கிறவங்களையெல்லாம் பெரிய வீரங்கள் மாதிரி பிடிச்சு போடுறீங்க. இப்போ இதை வந்து நீங்கள் ஏன் குரல் கொடுக்கல? அதுவும் இந்த பெண்கள் தினத்துக்கு முன்னே ஒரு பெண் பிள்ளைக்கு வந்து சுதந்திரம் இல்லை, அது ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒளிகின்றது. இதை தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லை, எங்களுடைய மண்ணில் யாரும் இல்லை. இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு முடியலை. ஆனால் வேற விஷயங்களுக்கெல்லாம் வாராங்க, தட்டி கேட்கறதுக்கு பெரிய பெரிய விஷயத்தை பற்றிலாம் கதைக்க வலிக்கிறாங்க. இந்த பெண்கள் தினத்தில் ஒரு பெண்ணின் பெண் பிள்ளையினுடைய பாதுகாப்பு, ஒரு பெண்களுடைய விருப்பத்துக்கு எதிராக வந்து நீங்கள் ஒரு காணொளி எடுக்கிறதுக்கு முற்படுறீங்க. அதை வந்து நீங்கள் ஒரு காணொளி எடுத்து அதையும் ஒரு உங்களுடைய யூடியூப்புக்கு கண்டென்ட்டாக நீங்கள் ப பயன்படுத்துகிறீங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த சமூகம் இருக்கின்றது. இந்த சமூகம் வந்து என்னத்துக்கு இருக்கிறது? இது இந்த தங்களுக்கு உதவி கிடைக்காதுன்றக்காக இருக்கின்றதா? இதை யார் கேட்கிற? தட்டி யாராவது தட்டி கேட்டால் அவங்களுக்கு வந்து உடனடியாக வந்து மிரட்டல் மிரட்டல் போகின்றது. உங்களுக்கு எல்லாரும் விளங்கியிருக்கு நான் யாருன்றது. எனக்கு சொல்றது பெயர் சொல்றது எனக்கு பயம் இல்லை. ஆனால் நான் பெயர் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் இலங்கையினுடைய சட்டப்படி ஒருவர் என்ன குற்றம் செய்திருந்தாலும் அவருடைய பெயரோ அல்லது அவருடைய புகைப்படமோ அவருடைய தனிப்பட்ட விடயங்களோ பகிர்ந்தால் அது சட்டப்படி குற்றம் என்பதால் நான் சட்டத்தை மதித்து அவற்றை பேரை சொல்லல. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாருன்னு சொல்லி. நான் உங்களை பார்த்து தான் கேட்கிறேன். சாதாரணமாக வந்து சும்மா முரண்படக்கூடிய சாதாரண அறியாம அறியாமையால சட்டம் தெரியாம முரண்படுற அப்பாவிகளை தூக்கி சேட்டு எல்லாத்தையும் கிழிச்சு நீங்கள் உள்ளக விளக்கமறியல வைக்கிற இந்த சமூகத்துக்கு இந்த மாதிரியான சமூக விரோத செயல்கள் செய்யக்கூடிய பெண்களுக்கு எதிரான வேலைகள் செய்யக்கூடிய இந்த நபர்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கள்? இன்றைக்கு பெண்கள் தினம், பெண்கள் தினம். ஆனா ஒரு பெண் பிள்ளை வந்து தன்னை காணொளி எடுக்க வேண்டாம்னு சொல்லி ஓடிப்போய் உள்ளே ஒளிகின்றார். ஆனா அந்த பிள்ளைய வந்து வசப்பாடி அந்த காணொளி எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் முற்படுகின்றார். அதுவும் எங்களுடைய மண்ணில். இதுக்கு இந்த சமூகத்திடமிருந்து எனக்கு பதில் வேண்டும். நன்றி.